நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்ல, என்னாலும் சந்தோஷமே. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்ல, என்னாலும் சந்தோஷமே. தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நாம் தேவனுடைய குடும்பத்துக்குள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய குடும்பத்துக்குள் அழைக்கப்படும் பொழுது அதுல என்ன பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது? அவருடைய வாரிசாக நாம் மாறுகிறோம். இந்த பெரிய அந்தஸ்து நமக்கு கிடைக்கிறது. அது எவ்விதமாக நமக்கு கிடைக்கிறதாம்? அது அவருடைய அன்பினாலே. தமிழிலே நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே கிவன் லவ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு கொடுக்கப்பட்டது. அந்த கொடுக்கப்பட்ட அன்புக்கு கிரேக்க பதம் என்னவென்றால் பெப்போர்கன். அது எதை குறிக்கிறது? தேவனுடைய அன்பின் மிகுதியையும் தாராள மனப்பான்மையையும் வலியுறுத்துகிறது. ஆம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக ஆவதற்கு நாம் தகுதியுள்ளவர்கள் அல்ல. நாம் அவராலே படைக்கப்பட்டவர்கள். ஆகவே நாம் அவருடைய பிள்ளைகள் தான். ஆனால் அந்த தேவனுடைய குடும்பத்துக்குள் வர வேண்டும் என்றால் நாம் மறுபடியுமாக இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். இதைதான் நாம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இவ்விதமாக நாம் பார்க்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆம், நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம், அவருடைய குடும்பத்துக்குள்ளாக மாறுகிறோம். இது தேவன் நமக்கு பாராட்டின அன்பு. இது தேவனுடைய மிகுதியான அன்பினாலே நம்மளுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், ஒரு அந்தஸ்து. இந்த கிருபையை நாம் இந்த நாளிலே இதுவரை பெறாவிட்டால் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது நாம் தேவனுக்கு சுதந்திரராக, அவருடைய குடும்பத்தின் வாரிசாக, அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களின் பங்கையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஷெர்மன் ஸ்மித் என்ற கால்பந்து பயிற்சியாளர் மியாமி பல்கலைக்கழகத்திலே விளையாடுவதற்காக டெலாண்ட் மெக்லோவை அவர் நியமித்த போது அவர் தன்னுடைய முதல் சூப்பர் பவுலை அடித்து எல்லாரையும் மெய்சிலிருக்க வைத்தார். இதனாலே டெலாண்டுக்கும் ஷெர்மன் ஸ்மித்துக்கும் மிகுந்த நெருக்கம் ஏற்பட்டது. டெலாண்ட் இவர் ஸ்மித்தை தன்னுடைய தந்தையாக அவர் பாதித்தார். அவரும் இவரை மிகவும் நேசித்து அவருடைய பயிற்சியாளராக இருந்து அவரை ஊக்குவித்து அநேக விதங்களில் அவரை மேன்மைப்படுத்தினார். இவ்வாறு இருக்கும் பொழுது சில காலங்கள் கடந்த பின் இந்த டெலாண்ட் மெக்லோ தன்னுடைய உயிரியல் தாயுடன் இணையும் பெரிய வாய்ப்பு கிடைத்தது. சில காலங்களுக்கு பின்பு அந்த அவருடைய உயிரியல் தாய் சொன்னாள், உன்னுடைய உயிரியல் தந்தை ஷெர்மன் ஸ்மித் என்று. அதை கேட்டவுடன் இவருக்கு மிகவும் ஆச்சரியமானது. தன்னுடைய தந்தை ஸ்மித் தான் தன்னுடைய பயிற்சியாளர் என்பதை அவர் அறிந்த பொழுது அவரோடு கூட அந்த செய்தியை அவர்களுக்கு தெரிவுபடுத்தினார். அப்பொழுது ஷெர்மன் ஸ்மித் டெலாண்ட் மெக்லோவை கட்டி பிடித்து என் மகனே என்றாராம். ஆம், இந்த வார்த்தை அவருடைய உள்ளத்தை சுக்கு நூறாக உடைத்தது. இவன் என் மகன் என்று சொல்லி மற்றவர்களையும் திகைப்பில் ஆழ்த்தினாராம். ஆம் பிரியமானவர்களே, இதே போலதான் நாமும் அவருடைய குடும்பத்திலே இருக்க வேண்டிய நாம் நாம் அவர் அதை விட்டு வெளியே செல்லும் பொழுது நாம் வழி தவறி போகிறோம். ஆனால் நம்முடைய தகப்பன், நம்முடைய தேவனை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் அவருடைய குடும்பத்துக்குள்ளாக வருகிறோம். அவர் நம்மை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார். என் மகளே, என் மகனே என்று சொல்லி நம்மை ஏற்றுக்கொள்கிறார். இந்த பெரிய பாக்கியத்தை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்வோமாக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தேவனுடைய பிள்ளைகள் என்று நாங்கள் அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் எங்களுக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிது என்று சொல்லி இந்த நாளிலே கண்டு கொண்டோம். நாங்கள் உம்முடைய குடும்பத்துக்குள்ளாக உம்முடைய பிள்ளையாக இணைக்கப்படுகிற அந்த பெரிய பாக்கியத்தை இந்த நாளிலே எங்களுக்கு நீர் தாரும். அந்த நம்பிக்கை எங்களிலே பெருகி இருக்கவும், அந்த நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய வாழ்நாளிலே கடந்து செல்லவும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.